உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
Palestine Israel போர் குறித்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நேற்றைய தினம் உலகமே மிகப்பெரிய அளவில் சோகத்தில் ஆழ்ந்த ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. உங்களுக்கு தெரியும், ஈரானுடைய தலைவராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமீர் அப்துல்லா உட்பட 9 நபர்கள் கிட்டத்தட்ட அந்த ஹெலிகாப்டரில் நடந்த விபத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் தான் உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவில் சோகத்தில் ஆழ்த்துச்சு. காரணம், இந்த நபர்கள் எல்லாமே உலகம் முழுக்க நேசிக்கப்படக்கூடிய ஒரு நபர்களாக காணப்பட்டாங்க. குறிப்பாக பலஸ்தீனுடைய விடுதலையில முழு மூச்சோடு செயல்பட்ட நபர். குறிப்பாக இப்ராஹிம் ரைசியை பற்றி நான் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, அவருடைய சிறு பிராயத்திலிருந்தே விடுதலை பலஸ்தீன் மீதான தேட்டமும் நாட்டமும் அதிகமாக இருந்திருக்கு. இந்த போருடைய ஆரம்பத்திலிருந்து அவர் உரக்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுங்களா? பலஸ்தீன் விடுதலை அடைய வேண்டும், குழந்தைகள் பிஞ்சுகள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மீள வேண்டும், விடுதலை பலஸ்தீன் அமைந்து அந்த மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், இதற்காகத்தான் நாம் முழு மூச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்ற அடிப்படையில பலஸ்தீனுடைய விடுதலையில முழு மூச்சோடு செயல்பட்டவர் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர். ஸோ இப்படிப்பட்ட நபருடைய இழப்பு தான் இன்னைக்கு பேர் இழப்பாக காணப்படுது. ஸோ இந்த ஜனாசாக்கள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டு ஈரானுடைய நகரமாக இருக்கக்கூடிய தப்ரேஸுக்கு கொண்டு வரப்பட்டது. தப்ரேஸில் இருக்கக்கூடிய அந்த நகரத்தில் அனைத்து ஜனாசாக்களும் வைக்கப்படுகிறது. ஈரானுடைய மக்கள் எல்லாமே மனம் குமுற அழுது அழுது கொண்டே அந்த ஷஹீதுகளுக்காக துவா செய்து அந்த ஷஹீதுகளை நல்லடக்கம் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள்ல இறுதி சடங்குகளை கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த இறுதி சடங்கு இந்த நிகழ்வுல பல்வேறு உலக நாடுகளுடைய தலைவர்களும் கலந்து கொண்டாங்க. குறிப்பாக மிகவும் நெருக்கமான நட்பு நாடாக இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின், இன்னும் சில தலைவர்கள் கலந்து கொண்டாங்க. ரஷ்யாவுடைய தலைவர் பல்வேறு விமானங்கள் புடைசூழ பாதுகாப்பாக வந்துருக்கிறாருங்கிற தகவலை கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய அளவில் பில்டப் கொடுத்த மாதிரிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட 4 ஷுகே என்று சொல்லக்கூடிய விமானங்கள், பாதுகாப்பு போர் விமானங்கள், இது வந்து ஷுகே 35ன்னு சொல்லுவாங்க. இந்த விமானங்கள் இருபுறமும் இங்கிட்டு 2 விமானம், அங்கிட்டு 2 விமானம், மொத்தம் 4 விமானங்களுடைய பாதுகாப்போட தான் ரஷ்ய தலைவர் புட்டின் இந்த இறுதிச் சடங்குல வந்து கலந்திருக்கிறார். மேலும் சீன தலைவராகட்டும், இன்னும் வந்து பல்வேறு தலைவர்கள் இரங்கல் செய்தியை சொல்லியிருக்காங்க. சில தலைவர்கள் நேரடியாக இந்த இடத்திற்கு தப்ரேஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திற்கு வந்து இந்த இறுதி ஊர்வலத்தில் இறுதி நிகழ்வுல கலந்து கொள்கிறார்கள். ஸோ அப்ப நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு முடிவா, இதோடு ஈரானுடைய எல்லா செயல்பாடும் நின்று விடுமான்னு கேட்டால் கிடையாது. காரணம், ஈரானை பொறுத்த வரைக்கும் பல தியாகிகளை பார்த்த ஒரு நாடு, ஒவ்வொரு வருடங்களும் பல தியாகிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஸோ அவர்களுக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் என்பது இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த போரும் அந்த செயல்பாடும் அந்த நாட்டுடைய வளர்ச்சியும் தொய்வடையாமல் நடந்து கொண்டே இருக்கு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முகமது குலாம் என்று சொல்லக்கூடிய நபருக்கு தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே மாதிரி அமீர் அப்துல்லாவுடைய இந்த வெளியுறவுத்துறை அந்த பதவிக்கு யார் வர்றான்னு கேட்டீங்கன்னா அலி பக்கேரி கனி என்று சொல்லக்கூடிய நபர். இவர் இராணுவ படை தளபதியாக இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ மிற்ற மிற்ற பதவிகளுக்கு அது அடுத்தடுத்த கட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ எந்த விதத்திலும் இந்த நாடுடைய பொருளாதாரம் மற்றும் இந்த நாடுடைய செயல்பாடுகள், அரசு இயந்திரங்கள், பலஸ்தீனுக்கான செயல்பாடுகள் எதுவுமே குறையில அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. காரணம், இது தியாகத்தின் வெளிப்பாடாக தான் காணப்படுகிறது. நீங்கள் ரஷ்யாவுடைய தலைவர், அதாவது ஒரு தத்துவ ஞானி, முக்கியமான தத்துவ ஞானி, எதா இருந்தாலும் பல்வேறு கருத்துக்களை தைரியமாக சொல்லுவார். புட்டினுடைய ஒரு நெருக்கமான நண்பராகவும் காணப்படுறாரு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் குகி என்று சொல்லக்கூடிய நபர். இந்த தத்துவ ஞானி சொல்றாரு, நிச்சயமாக ஈரானுடைய மக்கள் கவலை கொள்ள வேண்டாம், ஈரானுடைய மக்கள் பின்னாடியும் ஈரானோடும் நாங்கள் இருக்கின்றோம், ரஷ்யா இருக்குது, உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில தான் நான் சொல்றேன், நிச்சயமாக இறந்த ரைசி ஆகட்டும் அமீர் அப்துல்லாவாகட்டும் அவர்கள் சுவனத்திற்கு அழைக்கப்பட்டு விட்டார்கள், சுவனத்துடைய விருந்தாளிகளாக ஆக்கப்பட்டு விட்டார்கள். அப்ப பூமியில் அடுத்த ஹீரோக்கள் உருவாகக்கூடிய தருணம் உருவாயிருச்சு. ஸோ அடுத்த ஹீரோக்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் இதை வழிநடத்துவார்கள் என்ற விஷயத்த அவர் கிறிஸ்துவர், அந்த அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடியவர், அவர் விளங்கி சரியான ஒரு வார்த்தையை முன்வைக்கிறார், ஒரு செயல்பாட்டை முன்வைக்கிறார்னா எந்த அளவு அது ஒரு உன்னதமா இருக்குன்னு பாருங்க. இதே அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய தத்துவ ஞானி முன்னாடி சொன்னாரு, உலகத்திற்கு அன்சாருல்லாக்களுடைய இந்த செயல்பாடு உலகத்திற்கு இஸ்லாத்தை அழகான முறையில் கொண்டு போய் சேர்த்திருக்கு. இஸ்லாம் என்ற மார்க்கம் எவ்வளவு எளிமையானது, எவ்வளவு பண்புள்ளது, எவ்வளவு நலம் சார்ந்தது, எவ்வளவு ஒழுக்கமானது என்ற விஷயத்த அன்சாருல்லாக்களுடைய தாக்குதலும் அந்த போருடைய நெறிமுறையும் அழகான முறையில கொண்டு போய் காட்டிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த அலெக்சாண்டர் சொல்லக்கூடிய தத்துவ ஞானி பதிவு செய்யறாரு. ஸோ அந்த அளவு நேர்த்தியாக இன்னைக்கு ஈரானோடு நட்புணர்வோடு ரஷ்யா இருக்கு. இதே மாதிரி சீனாவும் சொல்லுது. சீனா தலைவர் ஜேபிங் ஆகட்டும், வடகொரியா தலைவராக இருக்கக்கூடிய கிம்ஜாங் ஆகட்டும், இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஈரானோடு நட்புணர்வோடு இருந்தோம், நல்ல நண்பனை இழந்துட்டோம், நல்ல சகோதரனை இழந்துட்டோம், எது இழந்தாலும் இந்த ஈரானுடைய வளர்ச்சிக்காக பொருளாதார வளர்ச்சி, மிற்ற உள்கட்டமைப்பு வளர்ச்சி அல்லது பலஸ்தீனுடைய விடுதலை சார்ந்த விஷயங்களை நாங்கள் முழுமையாக உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. குறிப்பாக சீனா என்ன சொல்லியிருக்குன்னா, மத்திய கிழக்கில் இந்த அமெரிக்கா இஸ்ரேலுடைய நாட்டாமை இருந்துட்டு இருக்குது, அவர்களுடைய அட்டுழியம் இருந்துட்டு இருக்குல்ல, இவர்களுக்கு எதிராக ஃபைட் பண்றதுக்கு உங்களுக்கு ஆயுதங்களை நாங்கள் கொடுப்போம், இன்னும் அதிகப்படுத்தி, ஸோ உங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் என்றென்றும் துணை நிற்போம் சொல்லிட்டு இன்னைக்கு சீனா, ரஷ்யா, வடகொரியா போன்ற நாடுகள் ஈரானோடு ஒரு நெருக்கமான உறவுல வந்து சொல்லியிருக்கு. ஸோ இன்னைக்கு ஈரானை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆயத்துல்லா கொமேனி சொல்ல மட்டும் தான் நினைவு வருது, இப்ராஹிம் ரைசுடைய ஜனாசா எடுக்கப்படக்கூடிய சூழல்ல ஆயத்துல்லா கொமேனி அன்போடும் பிரியத்தோடும் கொடுத்த அந்த மோதிரம் என்பது எடுக்கப்பட்டிருக்குது. அந்த மோதிரம் எப்பயுமே இப்ராஹிம் ரைசி அணிஞ்சிருப்பாராமா, எந்த நிகழ்வுல அணிஞ்சிருப்பாராமா. ஸோ அந்த மோதிரம் என்பது இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டு இன்னைக்கு புகைப்படங்கள்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்திருக்கு, இதற்கு பின்னாடி சதி இருந்திருக்கான்னு கேட்டா சதி இருந்திருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு பார்க்கப்படுது. ஏன்னா இதுல சில விஷயங்களை நம்மளால சொல்ல முடியும். இன்னைக்கு இப்ராஹிம் ரைசியுடைய அந்த இறப்புக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் பாதுகாப்போடு வராரு, 4 விமான பாதுகாப்போடு. அப்ப ஈரான் என்ற நாடு என்பது இந்த அக்டோபர் 7க்கு அப்புறமே ஒரு பதற்றமான சூழல்ல இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு போரை கையாண்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சூழல்ல இலங்கை போயிட்டு வந்திருக்கிறார் இப்ராஹிம் ரைசி, அதே மாதிரி அமீர் அப்துல்லா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இடையில பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் 7க்கு முன்னாடி ரஷ்யாவுக்கு கூட போயிட்டு வந்ததான தகவல்கள் வந்துச்சு. ஸோ இவர் தொடர்ந்து இது போன்ற செயல்பாடுகள், இலங்கை போயிட்டு வந்ததாகட்டும், இலங்கை போயிட்டு வரும்போது கூட பெரிய பதற்றம் கிடையாது. இலங்கையில நல்லா பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த விதத்தில் இலங்கை நாட்டை நம்ம பாராட்டியே தீரணும். ஆனா இந்த அஜர்பைஜான் போயிட்டு வந்த பின்னாடி இந்த நிகழ்வு நடந்திருக்குன்னா பாதுகாப்பு குறைபாடு நடந்திருக்கோங்கிற ஒரு ஐயம் எழுது நமக்குள்ள. ஏன்னா இவ்வளவு பெரிய இக்கட்டான சூழல், ஒரு போர் சூழல், உயிருக்கே ஆபத்தான நிலைப்பாடு இருக்கக்கூடிய இந்த வேளையில இப்படிப்பட்ட நிலைப்பாடு எடுப்பது என்பது சரியா அப்படிங்கிற கேள்வி வருது. அதை தாண்டி அஜர்பைஜான் போயிட்டு வரும்போது இவர் கூட 2 ஃபிளைட் பறந்துட்டு வந்துச்சு. அந்த இரண்டுமே சேஃபா இலக்கை நோக்கி வந்துருச்சு. ஆனா இவருடைய ஃபிளைட் மட்டும் கிராஸ் ஆயிருக்கு அப்படின்னா இதற்கு பின்னாடி என்ன சூட்சமம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஈரான் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ரஷ்யாவாகட்டும் சீனாவாகட்டும் தெளிவா சொல்லிருச்சு, நாங்கள் இந்த விசாரணையில எங்களை உட்படுத்தி கொண்டோம், நாங்கள் இதை ரொம்ப தீவிரமா விசாரிப்போம், ஒருவேளை இஸ்ரேல் தான் பண்ணுச்சு, அதற்கு அமெரிக்கா உதவி செஞ்சிச்சு அப்படிங்கிற விஷயங்கள் நிரூபிக்கப்பட்டால் மூன்றாம் உலகப் போர் என்பது நிச்சயமாக நடக்கும். அது மத்திய கிழக்குல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், மேற்குலகத்தை கதிகலங்க செய்யும் என்ற விஷயத்தை இன்னைக்கு ஈரான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. ஈரானுடைய மக்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள், இது இயற்கையாக நடந்த ஒரு விபத்தே கிடையாது, சாதாரணமாக நடந்த விபத்து கிடையாது, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அது சார்ந்து இந்த மாசத்துல, குறிப்பாக இந்த மாதத்துல பல சம்பவங்கள் நடந்திருக்குது. இந்த மாசத்துல மே 7ஆம் தேதி சவுதியுடைய பட்டத்து இளவரசர் சல்மான் மீது சில கொலை முயற்சிகள் நடப்பதற்கான திட்டம் என்பது தீட்டப்பட்டதான ஒரு தகவல்கள் அப்ப வெளியாச்சு. அடுத்து மே 14ஆம் தேதி துருக்கியுடைய அந்த ஆட்சி என்பது கவிழ்ப்பதற்கான பல்வேறு விஷயங்கள் என்பது வெளியாச்சு. ஸோ அதற்கு உடனடியாக துருக்கியுடைய தலைவர் எர்துகான் அவசர கூட்டத்தை கூட்டி பல்வேறு முயற்சிகள், பல்வேறு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார். அடுத்து மே 15ஆம் தேதி ஸ்லோவேனியாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிகோ என்று சொல்லக்கூடிய நபர் சுடப்பட்டார். அதுக்கு அடுத்துதான் மே 19ஆம் தேதி ஈரானுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, அமீர் அப்துல்லா உட்பட 9 நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த மே மாசத்துல இவ்வளோ நிகழ்வுகள் நடந்திருக்கு, எல்லாமே ஒரு முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னா இது எல்லாமே மூன்றாம் உலகப் போரை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு சூழலை நோக்கி உருவாயிருக்கு அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதே கேள்வியோடு இன்னும் சில பதிவுகளும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு தொழில்நுட்பத்தை பத்தி பேசப்படுது. ஆல்ரெடி இது பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் தான். என்ன தொழில்நுட்பம்னு கேட்டீங்கன்னா DEW, அதாவது டைரக்ட் எனர்ஜி வெப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பேசப்படுது. இந்த டைரக்ட் எனர்ஜி வெப்பன், நேரடியான சக்தி கொண்ட வெப்பன், நேரடி ஆற்றல் கொண்ட ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நேரடி ஆற்றல் கொண்ட ஆயுதம் டைரக்ட் எனர்ஜி வெப்பன் என்பது செயற்கைக்கோள் வழியாக லேசர் மூலமாக விமானங்கள் மற்றும் குறிப்பிட்ட இடங்களை பர்டிகுலராக தாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது. இது அதிகமான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக இஸ்ரேல் கூட இதை பயன்படுத்தி இருக்கு, அமெரிக்கா பயன்படுத்தியிருக்குன்னு சொல்லக்கூடிய தகவல்கள் இன்னைக்கு பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் வானிலை எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழல் இருந்தால் கூட அந்த சூழலை பயன்படுத்தி அது வந்து ஒரு காரணமாக மாற்றி இந்த தாக்குதலை இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ, நான் சொன்ன மாதிரி இந்த டைரக்ட் எனர்ஜி வெப்பன் DEW என்று சொல்லக்கூடிய இந்த தொழில்நுட்பத்தின் வழியாக இந்த ஹெலிகாப்டர் என்பது தாக்கப்பட்டு இப்ராஹிம் ரைசி மற்றும் மற்ற தலைவர்களை கொலை செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இன்னைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த அளவு என்பது எனக்கு டீப்பாக பார்த்து அந்த மக்கள்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு சதியாக இருக்கும் பட்சத்தில் இது அடுத்தடுத்த தலைவர்களுடைய ஒரு கொலை மிரட்டல் அல்லது அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நகரும் அப்படிங்கிறனால தான் இவ்வளவு டீப்பாக இந்த விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. அப்போ நிச்சயமாக இந்த ஹெலிகாப்டர் விபத்தை குறித்த ஆய்வு என்பதும் விசாரணை என்பதும் சீனாவாகட்டும் ரஷ்யாவாகட்டும் இன்னும் பல்வேறு நாடுகள் பிரிக்ஸில் இருக்கிற நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து முன்னெடுத்து இதற்குரிய உண்மையான காரணத்தை வெளிக்கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு காசாவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். காசாவை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் படை அல் கசாம் பிரிகேட்டர் பார்த்தீங்கன்னா இன்றைய தேதியில் 6 நடவடிக்கைகளை ஜபாலியா முகாமில் எடுத்திருக்கிறாங்க. ஸோ ஜபாலியா முகாம் அப்படின்னு தான் ஒரு காணொலியை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. 2018 யஹியா சின்வர் வந்து ஒரு மேடையில் பேசுகிறாரு. பேசக்கூடிய சமயத்தில் இதே ஜபாலியாவுடைய வடக்கு பகுதியுடைய தலைவர் என்ன பண்ணுறாருன்னா மொசாத் மற்றும் சின்பட்டை முழுமையான முறையில் வீழ்ச்சி அடைய செய்து அவர்கள் அந்த நிலப்பரப்புல துரத்திடுறாரு. துரத்துனது இல்லாமல் ஒரு துப்பாக்கி வந்து ஸ்னீப்பர் வந்து கையில் கிடச்சிருக்கு. ஸோ இந்த துப்பாக்கியை கையில் எடுத்துகிட்டு வந்து அதே 2018 மேடையில் யஹியா சின்வர் வந்து பேசி முடித்த பின்னாடி அவர் கையில் வந்து அந்த துப்பாக்கியை அன்பளிப்பாக கொடுக்குறாரு. அந்த துப்பாக்கியை கையை உயர்த்தி காட்டி இடுப்பில் சொருகி வைக்கக்கூடிய அந்த புகைப்படம் தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ இது ஏன் பரவுதுன்னு கேட்டீங்கன்னா எந்த விதத்திலும் காம்ப்ரமைஸ் இல்லாமல் தான் இன்னைக்கு யஹியா சின்வர் வந்து போராடிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. ஸோ ஏன் பேசணும் யஹியா சின்வர்னு கேட்டீங்கன்னா ICC என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெத்தன்யாகு மேலே பிடிவாரண்டை கொடுத்த அதே வேளையில யஹியா சின்வர் மேலேயும் பிடிவாரண்டை கொடுத்துருக்கு. ஸோ இரண்டு நபர்களும் பிடிக்கப்படக்கூடிய நபர்கள்னு சொல்லிட்டு ஒரே தரத்தில் வச்சு இரண்டு நபர்களையும் பார்க்கக்கூடிய ஒரு வேலையை ICC செஞ்சிருக்கு. ஸோ இதற்கு எதிராக தான் ஹமாஸ் இன்னைக்கு வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்குது. ஹமாஸ் சார்புடைய மற்றும் விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் எல்லாமே யஹியா சின்வருக்கு ஆதரவான பதிவுகளை இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த பதிவுகளில் தான் இந்த ரிவால்வர் வைத்திருக்கக்கூடிய இந்த புகைப்படம் என்பது இன்னைக்கு வைரலாக பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஹிஸ்புல்லா நேற்றிலிருந்து குறிப்பாக 19ஆம் தேதி மே 19, 20 இந்த 2 தேதிகளில் மிகப்பெரிய தாக்குதலை வந்து மெட்டுலா பகுதிகள் மற்றும் கோலன் ஹைலைட்ஸ் கோலன் குன்றுகளை நோக்கியும் ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பாக 19ஆம் தேதி 6 நடவடிக்கை, 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 9 நடவடிக்கை. இந்த 9 நடவடிக்கை 6 நடவடிக்கைகளில் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் பல நபர்கள் இறந்ததான செய்திகள் தான் அண்மையாக வந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கூடுதலாக நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் 5வது முறையாக MQ-9 repair drone என்று சொல்லக்கூடிய 30 மில்லியன் மதிப்பிலான அமெரிக்காவுடைய ட்ரோனை ஐந்தாவது முறையாக அடிச்சிருக்காங்க. வரலாற்றிலேயே அமெரிக்காவுடைய MQ-9 என்று சொல்லக்கூடிய இந்த ட்ரோனை ஐந்தாவது ட்ரோனை அடித்து வீழ்த்தின ஒரே நாடு அப்படின்னா யமன், குறிப்பாக ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் தான் சொல்ல முடியும். ஸோ அந்த அளவு என்ன பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எதிர்த்தாக்குதலை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இந்த MQ-9 ட்ரோனை பற்றி நம்ம சொல்லணும்னா அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இருக்கிற ட்ரோன்லேயே ரொம்ப அதிக விலை உயர்ந்த, நான் சொன்ன மாதிரி $30 மில்லியன் செலவு செய்யப்பட்ட ட்ரோன். ஸோ ஐந்தாவது ட்ரோன் என்பது இன்னைக்கு அடித்து வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் காசாவில் ஒரு 12 வயது சிறுமி உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்களை வாங்குவதற்கு கடைக்கு போறாங்க. அந்த சிறுமி போயிட்டு வர்றதுக்குள்ள ஒட்டுமொத்த குடும்பமே அழிக்கப்பட்டிருக்குது. போயிட்டு ஒரு 10 நிமிஷம் திரும்பி வந்து பார்க்குறாங்க. தாய், தந்தை, அவருடைய அண்ணன் மற்றும் அவருடைய பாட்டி அனைத்து நபர்களும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்து கிடக்கிறாங்க ஏர் ஸ்ட்ரைக்கின் வழியாக. ஒட்டுமொத்த குடும்பத்தை இழந்துட்டு அந்த சிறுமி அழுது கொண்டே சொல்கிறார். கையில் அந்த பேக்கை பிடிச்சிட்டு காய்கறி அந்த ஒரு சில பொருட்கள் கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கிட்டு அழுதுட்டே சொல்றான், என் குடும்பமே இல்லையே. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு 12 வயது சிறுமியுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நான் இருக்கும் போது என் குடும்பம் ஒட்டுமொத்தமாக இருக்குது, போயிட்டு வரேன் என் குடும்பமே இல்லை, அப்போ எனக்கு யார் இருக்கா? அந்த 12 வயது மனநிலையில் இந்த குழந்தை எப்படி சிந்திக்கும் யோசிக்கும் அப்படிங்கிற அந்த மனப்பதற்றத்தை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால தான் இன்னைக்கும் பலஸ்தீன் விஷயத்தை தொடர்ந்து ஏன் பேசுகிறோம்னா, அவர்கள் நமது உறவுகள், நமது ரத்தங்கள், நமது சொந்தங்கள், நமது குடும்பத்தை சார்ந்தவர்கள். நாளைக்கு மறுமையில நாம் பதில் சொல்ல வேண்டும். அதனால தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து பலஸ்தீனை குறித்த கவலையோடு சிந்தனையோடு பேசிக்கொண்டே இருக்கின்றோம். இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.